ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு லாங் வீடியோ போட போகிறேன். என் பேத்திக்கு வந்து மொட்டை எடுக்கிறது, காது குத்துறது, பர்த்டே எல்லாமே ஒரே இதில் நடக்க போகுது. அதனால் நான் இந்த மாதிரி தட்டு வாங்கிட்டு வந்து 13 தட்டு வைக்கணுமா இல்லையா, அதனால் இந்த மாதிரி நல்லா தட்டு வாங்கிட்டு வந்து எல்லாமே இதில் தான் செட் பண்ண போகிறேன். நீங்களும் இது மாதிரி பண்ணுங்கள். நல்லா இருக்குல்ல, டிசைன் டிசைனாக ஒவ்வொரு தட்டுக்கும் ஒவ்வொரு டிசைனு, ஒவ்வொரு ரேட்டு. 30 ரூபா, 50 ரூபா, 70 ரூபா, 100 ரூபா இந்த மாதிரி வாங்கினேன். நானே போய் செலெக்ஷன் பண்ணி வாங்கினேன். ஒரு டீசெண்டாக இருக்குமா இல்லையா எல்லாத்துக்கும், அதனால் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். தட்டுகள்லாம் இப்படி அழகாக நீட்டாக நம்ம வச்சுட்டு போயிடலாம், தட்டு தேட வேண்டியதில்லை. இந்த இப்படி நீட்டாக அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். என் பேத்தியை வாழ்த்துங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி வாழ்த்த சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ செட்டிங் பண்ணி வச்சுருக்கோம். இந்த எங்கள் பாப்பாவோட செட்டிங் பண்ணி வச்சாச்சு. எங்கள் பாப்பாவோட பர்த்டே கேக்கு பாருங்கள். என் பேத்தியை வாழ்த்துங்க எல்லோரும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கேக் நல்லா இருக்கா டிசைனுன்னு சொல்லுங்கள். நீங்களும் உங்கள் பாப்பாவுக்கு இந்த மாதிரி டிசைன் கேக்கு செஞ்சு அவங்க மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு தடவை இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த